ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார். இது பதவிக்கு வந்த பின்னர் அவர் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஆற்றிய முதலாவது உரையாகும்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
அமைதி, அபிவிருத்தி மற்றும் மனித உரிமைகள் ஆகியவற்றை வலியுறுத்தி அவர் தமது உரையில் பல்வேறு முக்கிய விடயங்களை எடுத்துரைத்துள்ளார்.
පවත්වාගෙන යාමේ උදාර ආරම්භ බිහි කළ මේ සුවිශේෂ සංවිධානයේ අසූවැනි සතිවාරයේ සභාපතිවරයා ලෙස තේරී පත් වූ යුරෝපීය අග්‍රාමාත්‍යයෙකුගේ අපූර්ව අතිගරු අන්නලේනා බෙයර්බොක් මැතිණියට මා උණුසුම් ලෝකෙ මියෑ පෞද්ගල සක්‍රිය කිරීමට මා ඔබට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
உலகளாவிய வறுமை, ஊழல், போதைப்பொருள் மற்றும் போர்கள் போன்ற பல சவால்களை எதிர்கொள்வதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று ஜனாதிபதி இதன் போது வலியுறுத்தியிருக்கிறார். காசா பகுதியில் தொடர்ந்து நிகழும் மனிதாபிமான பேரழிவு குறித்து அவர் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளார்.
මේ ජාවාරම්කරුවන්ට එරෙහිව නීතිය තදින් ක්‍රියාත්මක කිරීම.
மேலும் உடனடியாக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் மனிதாபிமான உதவிகள் தடையில்லாமல் வழங்கப்பட வேண்டும் என்றும் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
එවැනි ජාවාරම්කරුවන් තම තමන්ගේ රටවල් වලට දමනය කිරීමේ කටයුතු සඳහා අහුරවාලීම ඒවට ඇබ්බැහි වූවන් පුනරුත්ථාපනය කරනු ලබන මධ්‍යස්ථාන බිහි කිරීම වැනි කරුණු මේ මොහොතේ මම ඔබගේ අවධානයට යොමු කරනවා.
பலஸ்தீனத்துக்கான தனி நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஊழலை ஒரு தொற்றுநோய் என்று குறிப்பிட்ட ஜனாதிபதி இது அபிவிருத்தி, ஜனநாயகம் மற்றும் சமூக நலனை அளிப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
ගරු සභාපතිතුමනි, ගෞරවනීය අමුත්තනි, දූෂණය සමාජයේ පුළුල් පරාසයක විනාශයට සහ ඛේදවාචකයට හේතු වෙනවා.
இலங்கையில் ஊழலுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளையும் அவர் இதன் போது குறிப்பிட்டிருக்கிறார். தமது உரையில் துன்பத்திலிருந்தும் இருளிலிருந்தும் விடுபட்டு செழிப்பான தேசம் மற்றும் அழகான வாழ்க்கை என்ற தொலைநோக்கத்துடன் இலங்கை மக்கள் ஒன்றிணைந்துள்ளனர் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார்.
කොහොයි වසංගතයක් විදිහට අප විශ්වාස කරනවා. දූෂණය සංවර්ධනයට බාධාවක්. ප්‍රජාතන්ත්‍රවාදය සහ ලෝකයේ යහපැවැත්මට තීරණාත්මක තරජයක් සහ දුප්පත්කමට හේතුවක් වන බව. අන්ධකාරය වෙනුවට ආලෝකයේ මාවත තෝරාගත් අපේ රටේ ජනතාව පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක් සඳහා වූ ප්‍රායෝගික දැක්මට ජනතාව ආශිර්වාද ලබා දී තිබෙනවා.